இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொது தமிழில் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றில் எங்கள் தமிழ் ஒன்றல்ல இரண்டல்ல பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் மொத்தமாக நாற்பத்தி ஆறு கொஸ்டின் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் குற்றியல் உகரம் குற்றியல் இகரம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது எங்கள் தமிழ். இதில் மொத்தமாக பதிமூணு கொஸ்டின் தான் இருக்கு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். சங்கோலி என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். மலைக்கள்ளன் என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் எதுனா என் கதை, சங்கோலி, மலைக்கள்ளன். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் எனும் தேன்மொழியாம் என்ற பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடலை எழுதியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். வான்கூட்டல் ஒளி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. வானொலி. அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். நெறி என்ற சொல்லின் பொருள் வழி. நெறி என்ற சொல்லின் பொருள் வந்து வழி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். குரலாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. குரல் கூட்டல் ஆகும். குரலாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. குரல் கூட்டல் ஆகும். அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், விரதம், நோன்பு, குறி, குறிக்கோள், பொழிகிற, தருகின்ற. ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், விரதம், நோன்பு, குறி, குறிக்கோள், பொழிகிற, தருகின்ற. இல்லை ஆப்ஷன் வந்து ஏ, இதுதான் ஆன்சர்.
அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் ஆவார். கூற்று ஒன்று வந்து சரி. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் ஆவார். கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் கவிமணி. கூற்று இரண்டு வந்து தவறு. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து நாமக்கல் கவிஞர். இதுல கவிமணின்னு கொடுத்திருக்காங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி the answer. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. அடுத்தது ஒன்றல்ல இரண்டல்ல, இல்ல மொத்தமா பதிமூணு கொஸ்டின் இருக்கு. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயண கவி. தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடலை இயற்றியவர் உடுமலை நாராயண கவி. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. இரண்டு கூட்டல் அல்ல. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. இரண்டு கூட்டல் அல்ல. சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. இப்பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயண கவி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமணன். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எதுனா பரணி. முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றவன் பாரி. முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றவன் யாருன்னா பாரி. ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. ஒப்புமை இல்லாத. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. தந்து கூட்டல் உதவும். வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். முகில் கூட்டம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. ஒப்புமை, இணை, அற்புதம், விந்தை, முகில், மேகம், உபகார, வள்ளல். ஒப்புமைனா இணை, அற்புதம், விந்தை, முகில், மேகம், உபகார, வள்ளல். ஆப்ஷன் வந்து பி the answer.
அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. கூற்று ஒன்று வந்து சரி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயண கவி. கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்தது பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இல்லை மொத்தமாக இருபது கொஸ்டின் இருக்கு. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் மு. வரதராசனார். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் யாருன்னா மு. வரதராசனார். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியவர் தொல்காப்பியர். தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதர்களால் உருவாக்கப்பட்டது மொழி. பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எழுத்து. எழுத்து மொழியை எந்த வழக்கு என்று கூறுவர்? இலக்கிய வழக்கு. பேச்சு மொழியை எந்த வழக்கு என்றும் கூறுவர்? உலக வழக்கு. எழுத்து மொழி வந்து இலக்கிய வழக்கு, பேச்சு மொழி வந்து உலக வழக்கு. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. பேசுவதும் கேட்பதும் மொழியின் எந்த நிலைன்னு கேட்டிருக்காங்க. முதல் நிலை. பேசுவதும் கேட்பதும் மொழியின் எந்த நிலைனா முதல் நிலை. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் எந்த நிலைன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் நிலை. மொழியின் முதல் நிலை பேசுதல் மற்றும் கேட்டல். மொழியின் முதல் நிலை பேசுதல் மற்றும் அடுத்தது எதுன்னு கேட்டிருக்காங்க, கேட்டல். இருந்து பிரிந்து சென்ற திராவிட மொழிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. கன்னடம், தெலுங்கு, மலையாளம். இதுல அனைத்துமே சரிதான். பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும், மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒவ்வொரு மொழியின் வெவ்வேறு வடிவங்கள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்குறாங்க. வட்டார மொழி.
பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது டேஸ் மொழி எனப்படும்னு கேட்டிருக்காங்க. இரட்டை வழக்கு மொழி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது என்ன மொழின்னு கேட்டிருக்காங்க. இரட்டை வழக்கு மொழி. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. ஒலியின் வரி வடிவம் எழுத்து. தமிழை டேஸ் மொழி என்பர். இரட்டை வழக்கு. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நன்னூல். அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, எழுத்து மொழியை உலக வழக்கு என்றும் கூறுவர். கூற்று ஒன்று வந்து தவறு. எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்று கூறுவர். இதுல உலக வழக்குன்னு கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, பேச்சு மொழியை இலக்கிய வழக்கு என்று கூறுவர். கூற்று இரண்டு வந்து தவறு. பேச்சு மொழியை உலக வழக்கு என்று கூறுவர். அப்படியே மாத்தி கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்றும் தவறு, கூற்று இரண்டும் தவறு. ஆப்ஷன் வந்து பி. இதான் ஆன்சர். அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றுல குற்றியலுகரம் குற்றியலிகரம் பார்க்கலாம்.